மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
நவம்பர் 21ஆம் தேதி வெளியாகியுள்ள மிடில் கிளாஸ் திரைப்படம் ரசிகர்களை சந்தித்து மிமிக்ரி செய்து உற்சாகப்படுத்திய திரைப்பட குழுவினர். ரசிகர்களின் வேண்டுகோளுக்கிணங்க விஜயகாந்த் அஜித் குரலில் மிமிக்ரி செய்த நடிகர். நவம்பர் 21ஆம் தேதி வெளியாகியுள்ள மிடில் கிளாஸ் திரைப்பட குழுவினர் இன்று மதுரை மாட்டுத்தாவணி பகுதியில் இருக்கக்கூடிய திரையரங்கிற்கு வருகை தந்தனர். திரையரங்கில் வேறுபடத்தை காண வருகை தந்த ரசிகர்களுக்கு மத்தியில் திரைப்படத்தில் நடித்த நடிகர்கள் திரைக்கு முன்னால் தோன்றி ரசிகர்களை இன்ப அதிர்ச்சியில் ஆழ்த்தினர். தொடர்ந்து 21ஆம் தேதி வெளியாகப்படவுள்ள மிடில் கிளாஸ் திரைப்படத்திற்கான ட்ரெய்லர் ரசிகர்கள் முன்னிலையில் திரையிடப்பட்ட நிலையில் அதை கண்டு ரசிகர்கள் உற்சாகமாக கைதட்டி ஆரவாரம் செய்தனர். தொடர்ந்து திரைப்படத்தின் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ள நடிகர் முனிஷ்காந்த் தனக்கும் மதுரைக்கும் உண்டான தொடர்பு மற்றும் இந்த படம் எந்த மாதிரியான படம், படத்தின் அனுபவங்கள் ரசிகர்களுக்கு எந்த வகையில் கவரும் என்பன குறித்து பேசினார். படத்தில் மற்றொரு கதாபாத்திரத்தில் நடித்திருக்க கூடிய நடிகர் முகமத் குரேஷி பேசுகையில் தானும் இதே மதுரையில் முக்கிய வீதிகளில் வளர்ந்தவர்தான் என்றும் மதுரையில் ஒரு படம் ஓடுச்சுனா அது பெரிய மாஸ் ஹிட் என்று சொல்லலாம் என்று மதுரை பாஷையிலேயே பேசி திரையரங்கில் இருந்த ரசிகர்களை உற்சாகப்படுத்தினார். Madurai Diary செய்திகளுக்காக கே திருப்பதி.
ரொம்ப பெருசாக எதிர்பார்க்குறேன். அதுக்கு முன்னாடி முண்டாசுப்பட்டி நிறையா படங்கள் வந்திருக்கு. இந்த படம் ஏன் ரொம்ப எதிர்பார்க்குறேன் அப்படின்னா, இது நம்ம ஊர் அந்த மிடில் கிளாஸ் நடுத்தர மக்களை பற்றி, நடுத்தர மக்களை பற்றி எடுக்கிறது. அதனால் வந்து அவங்களுக்குலாம் ரொம்ப கனெக்ட் ஆகும் அப்படின்ட்டு ரொம்ப நான் எதிர்பார்ப்பேன்.
இந்த படத்தில் ஒவ்வொரு காட்சியிலும் இப்போ ரசிகர்கள் வந்து கைதட்டினாங்க. அந்த கிளாப்ஸ்லாம் இந்த சீன் தான் வரும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்களா? ஒரு ட்ரெய்லர்லேயே வரும்னு எதிர்பார்த்தீங்களா?
ஆமாம், அதாவது இப்போ இதே வந்து பார்த்தீங்கன்னா அப்படி ஃபேமிலி ட்ராமாவாக மட்டும் இருக்காது, இல்லை கமர்ஷியல் எலிமெண்ட்டும் இருக்கும். இன்ட்ரோவுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கதை வேறு பக்கம் கொஞ்சம் போகும். அதுக்கு முன்னாடி இந்த குடும்ப பின்னணியில் இதெல்லாம் சார்ந்து இருக்கும் தவிர, அதனால் வந்து இது ஃபேமிலி மட்டும் இல்லை, மித்த ஸ்டூடெண்ட்டு பசங்க எல்லாருமே வந்து பார்க்குற மாதிரி தான்.
இன்றைக்கி இருக்க டிஜிட்டல் உலகில் மொபைல் இல்லாமல் இல்லை. ஸோ அந்த மொபைலை பேஸ் பண்ணி தான் இருக்குது.
ஆமாம்,
சில இடங்களெல்லாம் எமோஷனல்ஸ் இந்த மாதிரிலாம் இருக்குது. ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஏதாவது மறக்க முடியாத அனுபவங்கள் ஏதாவது?
ஷூட்டிங் ஸ்பாட்டே மறக்க முடியாத ஷூட்டிங் ஸ்பாட்டாக மறக்க முடியாத அனுபவம் அப்படின்னம்னா, இது கிட்டத்தட்ட என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாருக்கு ஃபஸ்ட் படம், டேரக்டருக்கு குறைந்த பட்ஜெட்டில் எடுக்கணும்.
ஆ ம்
அதனால் ஒவ்வொரு நாளுமே சொன்ன இதில் முடிக்கணும் அப்படின்றது அதுவே அந்த இது கொஞ்சம் ஸ்பீடாகவும் நினச்சதை எடுக்கிற மாதிரியும். ஆனால் அவர் நினச்சதை அப்படியே எடுத்தார். அதுவே பெரிய அனுபவம் தான். ஒவ்வொன்றும் சொல்லவே முடியாது, அந்த அளவு இருந்தது.
இப்போ ஆரம்ப காலகட்டத்தில் வந்து ஒவ்வொருத்தருக்கும் அடுத்தடுத்த நிலைக்கு போகணும்னு நினைக்கிறோம். இந்த ரோல் நீங்கள் வரும்னு எவ்வளோ நாளாக காத்திருந்தீங்க? ஒரு மெயின் ரோல் அப்படி.
இல்லை, காத்துக்கிட்டலாம் இல்லை. ஏன் அப்படின்னா இந்த மாதிரி இப்போ நான் படம் இது நீங்கள் கதாநாயகனோ கதைநாயகனோ நான் கிடையாது. இது வந்து கிட்டத்தட்ட எல்லாருமே இப்போ கோச்சிங் சரி, கோடாங்கி வடிவேலு சார் சரி, மேலாராமன் சார் இருக்காரு, ராதாரவி சார் இருக்காரு, இவங்க விஜயலட்சுமி மேம் நடிச்சிருக்காங்க. இது ஆள் ஆளுக்கு அவங்கவுங்க கதாபாத்திரத்தில் வரும்போது மொத்தமாக தான் இது ஸ்க்ரீன் பிளே தான் கதாநாயகனாக இருக்கும். நீங்கள் படமாக பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு விசேஷ படம் மாதிரி, ஒரு சம்சாரம். ஆனால் அந்த குடும்ப ட்ராமாவாக மட்டும் போகாது. இதில் ஒரு கமர்ஷியல் எலிமெண்ட் இருக்குது, நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அதனால தான் சொல்கிறேன்.
பொதுவாக படம் அப்படின்னாலே பாட்டு, நகைச்சுவை, ஆட்டம் அப்படிலாம் இருக்கும். டான்ஸ் அந்த மாதிரி எதுவும் இருக்குமா உங்களோட மூமெண்ட்ஸ்லாம்?
டான்ஸு பெருசாக இல்லை, மாண்டேஜாகவே உங்களுக்கு நல்லாயிருக்கும். சாங் ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் உத்தரவாதம் தரேன். அதுக்கு தகுந்த காட்சி அமைப்பும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதை தாண்டி வந்து இதில் ஒரு விறுவிறுப்பு இருந்துகிட்டே இருக்கும் செகண்ட் ஹாஃப். ஏன்னா நம்ம மிடில் கிளாஸ்ன்னு டைட்டில் வச்சுருக்கோம் அப்படின்னா என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஒரு குடும்பம் அது எப்படி கஷ்டப்படுது அப்படி இப்படின்னு இல்லாமல் செகண்ட் ஹாஃபில் ஒரு நல்ல ஒரு விறுவிறுப்பான ஒரு சீன்ஸ் இருக்கும். அது உங்களை வந்து நல்லா என்டர்டைன்மெண்ட் பண்ணும்.
பொதுவாக மிடில் கிளாஸ் அப்படின்னாலே ஊதிய பற்றாக்குறை, வாடகை பிரச்சனை, சுற்றி இருக்கக்கூடிய வட்டி பிரச்சனை. நம்ம ஒரு ஊர்ல இருந்து வந்துட்டோம்னா இன்னொரு ஊரில் வந்து ஒரு கெத்தாக வாழணும். பொதுவாக சவுத் சைட்லேருந்து அங்கே சென்னைக்கு வந்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்குன்னு ஒரு மரியாதை, நம்ம ஒரு கம்பீரமாக இருக்கணும் அப்படின்னு இருக்கும். அந்த மாதிரியான வாழ்வியல் இருக்குமா அதில் எப்படி?
இல்லை, அது எல்லாத்துக்குமே உண்டான ஸ்ட்ரகிள் தானே. இப்போ மிடில் கிளாஸ் அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு நினைக்கிற தவிக்கக்கூடிய இது வந்து மிடில் கிளாஸ். அவங்க முன்னேறும் கீழேயும் இருக்க மாட்டாங்க, மேலேயும் இருக்க மாட்டாங்க. இல்லை, நான் உன்னைய பார்த்தே பேசுகிறேன். மேலேயும் இருக்க மாட்டாங்க, கீழேயும் இருக்க மாட்டாங்க. அந்த நடுத்தர ஒரு தத்தளிப்பு இருக்கு பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் அந்த படம் இந்த படத்தில் அது பிரதிபலிக்கும்.
தொடர்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.